தேதிகள் குறிச்சிருக்கிறோம். மறுபடியும் கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது. எப்படி நமக்கு கடந்த முறை பொங்கல் வருவதற்கு முன்பதாக, இந்த பண்டிகை தொடங்குவதற்கு முன்பதாக பரவலாக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய ஆரம்பிச்சதோ, அதே மாதிரி ஜனவரி மாதம் முடியும் போதும் தமிழகத்தில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக நமக்கு பதிவாக போகுது. குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அதிக மழை பொழிவானது எதிர்பார்க்க முடியும். தேதிகள் குறிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு இருக்கும், எப்பொழுது கனமழை, எப்பொழுது மிக கனமழை எல்லாம் நம்ம தெளிவாக நம்ம பார்த்திருக்கிறோம். இனி வரப்போகிற நாட்கள்ல எந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கும் என்பதை மறக்காம நீங்க கேட்டு போங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல பகலில் வெயிலும் அதிகாலை மற்றும் காலை நேரங்கள்ல பனிப்பொழிவினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கு. அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முன்பு இருந்ததை விட பொங்கல் பண்டிகை முடிந்தவுடன் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எப்போ இப்ப அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போங்க. கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் மறுபடியும் கனமழையானது தீவிரம் அடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரின்னு சொல்லி எல்லா பகுதிகளுக்கும் மறுபடியும் கனமழைக்கான எச்சரிக்கைகள் உங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. வருகிற ஜனவரி 23, 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 3 தேதியில தான் மறுபடியும் கடலோர மாவட்டத்துல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்க போகுது. இதுல ஜனவரி 23ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்துல மழை தொடங்க ஆரம்பித்து 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பரவலாக மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல உறுதியான மழை கிடைக்கும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள், அதே மாதிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருகிற ஜனவரி 23, 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகளையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அந்த நாள் முழுவதுமாகவே கனமழை கிடைக்குமா, நாள் முழுவதும் கனமழை பெய்யுமானா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். எல்லா நாள் முழுவதுமாகவே நமக்கு மழை பொழிவு இருக்க போறதும் இல்லை. ஓரளவு 2 சென்டிமீட்டர்ல இருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்கும். ஓரளவு கனமழைக்கான வாய்ப்பையும் எதிர்பார்க்கிறோம். வட தமிழக கடலோரங்களில் தான் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி டெல்டாவிலும் சில பகுதிகளில் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள், எங்கெல்லாம் நீங்க கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்கள்ல இருக்கீங்களோ உங்களுக்கு மழையினுடைய தீவிரமானது நிச்சயமாக வரும். அதனால உறுதியாக நீங்க எதிர்பார்க்கலாம். ஜனவரி 23, 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும்.
வட தமிழக கடலோரங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை பொழிவு அறிவித்த தேதிகளில் நீங்க எதிர்பார்க்கலாம். அப்போ மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு, மழையே கிடையாதா? அப்போ டெல்டா மாவட்டங்கள்ல எல்லா இடத்துலையும் மழை வராதானா? ஆமாங்க. ஏன்னா டெல்டா பகுதிகள் பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர்ல மட்டும் பகுதியாக சொன்ன தேதிகளில் 23லேருந்து 25க்குள்ள டெல்டாவில் பகுதியாக நமக்கு மழை பதிவாகிட்டு இந்த புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே ஆங்காங்கே பகுதியாக நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் அறிவித்த தேதிகளில் மிதமான மழை, அதாவது சாரல் மழை அல்லது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழைக்கான தீவிரமும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். பகுதியாக மிதமான மழையாக ஒதுக்கி பதிவாகும். சில மணி நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கு விட்டு விட்டு பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை பொழிவு ஜனவரி 23, 24 மற்றும் 25 தேதிகளில் மழை உண்டு. அப்போ வட தமிழக உள் மாவட்டத்தின் நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டிருந்தீங்க. வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல பனிப்பொழிவு தீவிரமடையும். ஏற்கனவே அதிகாலை நேரத்துல இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிறைய இடங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைந்து காணப்படுது. கரூர், நாமக்கல், சேலம், திருவண்ணாமலை, திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பெரும்பாலான வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் 16 டிகிரி செல்சியஸ் முதல் 17 டிகிரி செல்சியஸாக இனி வரும் நாட்கள்ல வெப்பநிலை பதிவாக போகுது. கடலோர மாவட்டங்கள்லாம் குறைஞ்சபட்சம் அந்த 18 டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து இருக்க போகுது. அப்போ நாள் ஆக ஆக பாருங்க பனிப்பொழிவு தீவிரமாகிட்டே போகும். ஒரு பக்கம் 23, 24, 25 மழை நம்ம சொல்லியிருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி கடுமையான பனிப்பொழிவு தீவிரமடையும். பிப்ரவரி 2வது வாரம் வரைக்கும் இந்த அதி பனிப்பொழிவுகள், அதாவது ரொம்ப பயங்கரமான தீவிரமான அந்த குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னும் ஒரு மாத காலத்திற்கு இந்த பனிப்பொழிவு நம்ம தமிழ்நாட்டுல தொடர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா பனிப்பொழிவு எல்லாம் விலக ஆரம்பிச்சு வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்பவே நமக்கு பகல் நேரங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல வெயில் காணப்படுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. இனி வரப்போகிற நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரித்து காணப்படும். சில இடங்கள்ல வந்து பகலிலுமே கூட நமக்கு பனிப்பொழிவு தொடர்ந்து சில மாவட்டங்களை வந்து கணிசமா நம்ம வந்து பார்க்க முடியும். இரவு நள்ளிரவில் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ உள் மாவட்டத்துல மழை கிடையாதுங்க. உள் மாவட்டத்துல பெரிதளவுல மழை இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவ்வப்போது கடலோர மாவட்டங்கள்ல வேணா சில இடங்கள்ல நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் பனிப்பொழிவு மட்டும்தான்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அநேக இடங்களில் பனிப்பொழிவும் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் கிடையாது, பனிப்பொழிவு தான். உங்களுக்கு வந்து மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இந்த 4 மாதங்கள் தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் உங்களுக்கு மழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையிலும் உறுதியாக நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். ஜூலை மாதங்கள், ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும். ஜூன் மாதம், ஏன்னா நமக்கு மே இறுதியில தான் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இந்த வருஷமும் மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்துக்குள்ள தென்மேற்கு பருவமழை தொடங்கி ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல அதி கனமழை, அதீத கனமழை, ரெட் அலர்ட் இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கப்படுது. அது வரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவாக தான் இருக்கும். பெரிதளவில் மழையினுடைய தீவிரமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஏதேனும் புயல் வாய்ப்புகள் அல்லது புயல் சின்னங்கள் உருவான அறிவிக்கப்படும். தொடர்ந்து இப்போ நம்ம சேனல்ல வந்து ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம தனியாக கொடுத்துருக்குறோம். ஸ்டோர் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். பெஸ்ட் ஆஃபர் அண்ட் சேல்ல போயிட்டு இருக்கு. ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன், அதுக்கப்புறம் school bag, lunch bag, tiffin box, water bottle, room heater, water heater, ஃப்ளாஸ்க்குன்னு சொல்லி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து 50% முதல் 90% வரைக்கும் சிறந்த சலுகையில நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேருக்கு அது தெரியும் தெரியல. மறக்காம எல்லாரும் அந்த ஸ்டோர்ல போய் ப்ராடக்ட் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கான ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளா நம்ம கொடுத்துருக்குறோம். உங்க வீட்டுக்கு பொருள் தேடி வந்ததுக்கு அப்புறம் நீங்க பணத்தை கொடுத்தால் போதுமானதாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம சேனல்ல வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் முதற்கொண்டு நம்ம வந்து சேல் போயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.